பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்களின் முதல் பொதுக்குழு கூட்டம் மற்றும் பொதுக்கூட்டம் மிக எழுச்சியாக நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தின் சார்பில் முதல் பொதுக்குழு மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் தலைவர் எஸ் குணமணி தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முக்கிய பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் பொதுப்பணித்துறையில் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதவி ஓய்வு பெறும் சென்னை மண்டல தலைமை பொறியாளர் ராஜசேகரன் அவர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து அதிகாரி பதவி நியமனம் வழங்கக்கூடாது என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பணிகள் முடிந்தும் மூன்று ஆண்டுகள் கடந்தும் இதுவரையில் பணம் வராமல் அல்லல்படும் ஒப்பந்ததாரர்கள் சங்கத்திற்கு முறையாக தங்களது கடிதத்தின் மூலம் மனு அளித்தால் சங்கம் மூலம் பணம் பெற்றுத்தர உறுதியாக போராடப்படும். டெண்டர் பணிகளோ அல்லது நாமினேஷன் பணிகளோ பணிகள் செய்து முடிக்கப்பட்ட பதினைந்து நாள் முதல் முப்பது நாட்களுக்குள் பணிக்கு உண்டான பணத்தை வழங்க வேண்டும். மேலும் அறுபது நாட்களுக்கு மேல் பணம் தரவில்லை என்றால் அரசு நிர்ணயித்த ஆறு சதவிகிதம் வட்டியுடன் ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் பெண் பொறியாளர்கள் சென்சிட்டிவ் பதவியில் இருப்பதால் அவசர பணி நிமித்தமாக ஒப்பந்ததாரர்கள் மாலை ஏழு மணிக்கு மேல் சந்திக்கவோ அல்லது அலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆகையால் இதுபோன்ற பதவிகளில் பெண் பொறியாளர்களை அமர்த்த வேண்டாம் என்று சங்கத்தின் சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
துறையில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில் அவசர தீர்மானமாக இந்த சங்கத்தின் முன் முன்வைக்கின்றோம். தமிழக அரசுக்கு ஓய்வு பெறப்போகும் சென்னை மண்டல தலைமை பொறியாளர் திரு ஆயிரத்தரசு ராஜசேகர் அவர்களுக்கு தமிழக அரசால் சிறப்பு அந்தஸ்து பதவி வழங்குவதாக தெரிய வருகின்றது. ஆகையால் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு பணிவன்புடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐம்பத்தெட்டு முதல் அறுபது வயது ஆக்கிய கடந்த ஆட்சியை விட தற்போது நடைபெறும் நல்லாட்சி நடைபெறும் தமிழக முதல்வரால் இது போன்ற அதிகாரிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து பதவி வழங்கக்கூடாது என்பது இந்த சங்கம் முன்வைக்கின்றது. இவர்களால் பல ஒப்பந்ததாரர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளோம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதே முதலமைச்சர் கடந்த ஆட்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அம்மா சமாதி ஊழலை திரு ஆளுநர் அவர்களிடம் முன்வைத்தார். ஆனால் இன்று வரை அவர் மேல் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதலமைச்சர் பார்வைக்கு படும் வரை உங்களால் முயன்ற வரைக்கும் இதை முதல்வர் அவர்களுக்கு பார்வைக்கு படும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையால் பல தடவை போராடியும் எங்களால் அந்த பணத்தை பெற்று தர முடியவில்லை. ஆகவே சங்கம் முன்வைக்கின்ற கோரிக்கை, சில மாதங்களில் அந்த பணங்கள் வரவில்லை என்றால் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்களின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் அறிவிப்போம் என்று நாங்கள் இந்நாளில் கூறிக்கொள்கின்றோம். முக்கியமான தீர்மானத்தில் ஒன்றான பெண்களை தயவு செய்து சென்சிட்டிவ் ஆஃப் பிளேஸில் அவர்களுக்கு பணிகள் வழங்கக்கூடாது என்று எங்கள் முதன்மை தலைமை பொறியாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். ஏனென்றால் பெண்களிடம் எங்களால் வேலை செய்ய இயலாது. பெண்கள்
மாலை ஏழு மணிக்கு
மாலை ஏழு மணிக்கு மேல் அவர்கள் பணிகள் செய்ய இயலாது. ஆனால் காரணம் என்னவென்றால், ஏதாவது கேட்டால் வருங்காலத்தில் இந்த பெண்கள் அதிக பெண்களாகிய அதிகாரிகள் எந்த எந்த வார்த்தை வேண்டாலும் சொல்லலாம். ஆகையால் அந்த அது போன்ற ஒரு நிகழ்வு நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் முன்கூட்டியே எங்கள் சங்கத்தில் இந்த தீர்மானத்தை தீர்மானித்து உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒதுக்கீடு செய்யாமல் எங்களை வேலை செய்ய சொல்கிறாங்க. பணமே ஒதுக்கீடு செய்யாமல் எங்களை வேலை செய்ய, உதாரணத்துக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் பிரதமர் அவர்களை வந்து மூன்றரை வருடத்துக்கு முன்பாக வந்து சென்னை விஜயம் செய்தார். அவசர பணியாக செய்ய சொன்னார்கள். இன்று வரை எங்களுக்கு பணம் தரவில்லை.
எவ்வளோ அமௌண்ட் மொத்தம்? எவ்வளோ கூட?
மொத்தம் எவ்வளோ அமௌண்ட்டு?
ரெண்டு கோடி நாற்பத்தஞ்சு மொத்தம் மொத்தம்.
ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம். மொத்தம் அமௌண்ட் ரெண்டு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம்.
மூணு வருஷமா வரல.
மூ மூன்றரை வருஷமா வரல. மாண்புமிகு பாரத பிரதமர் சென்னை விஜயம் வரும்போது பொதுப்பணித்துறை சார்பில் அவசர பணி செய்ய சொன்னாங்க. அந்த அவசர பணிக்கு இதுவரையும் பணம் வரல. இதே மாதிரி கண்ணா நகரில் சித்தா மருத்துவமனை, அதில் வந்து யூனிவர்சிட்டியாக மாற்றினாங்க. யூனிவர்சிட்டியாக மாற்றிருக்கு ஒன்றரை கோடி மூணு ஒப்ப நாலு ஒப்பந்த காலம் செய்தாங்க. அது பணி ஓடி முடிஞ்சு ரெண்டரை வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் பணமும் வரல. இது வரைக்கும் பணம் வரல. யூனிவர்சிட்டியை ஓப்பன் பண்ணிட்டார் அமைச்சர் மாச மாசுபிரமணியம் வந்து ஓப்பன் பண்ணிட்டார், இது வரைக்கும் பணம் வரல. இப்படி ஒவ்வொரு இது வந்து நாங்கள் சொல்கிறது ரெண்டே ரெண்டு உதாரணம் தான், பல உதாரணங்கள் இருக்குது. அதனால் நாங்கள் படுபயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு வேலை செய்த விட பணம் கொடுக்கணும். டி கோட் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது, பிடபிள்யூ டி கோட் ரூல்ஸ்னு இருக்குது. அந்த ரூல்ஸில் என்ன சொல்லுது, ஒரு பணியை செய்ய சொல்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு உண்டான பணத்தை ஒதுக்க வேண்டும், அரசாங்கம் ஒதுக்க வேண்டும் என்றது ஒரு இப்போ டி கோட் ரூல்ஸ் ஒரு விதியாக இருக்கிறது. அந்த விதியை யாரும் மதிக்கிறது இல்லை.
பணம் ஒரு பணியை செய்தாலும் அதுக்கு உண்டான பணத்தை ஒதுக்கணும். பணமே ஒதுக்குறதுல எங்களை கடன் எங்களை வேலை செய்ய வேலை செய்ய சொல்லி எங்களை கடனாளி ஆக்குறாங்க. இதுதான் இன்றைய பொதுப்பணித்துறையில் நடக்குது. இது.
பணிக்கான பணம் ஒதுக்கீடு செய்யாமல் பணிகளை செய்ய வேண்டும் என்று கூறுவதை தவிர்க்க வேண்டும். பணம் ஒதுக்காமல் காலதாமதம் செய்வதால் நாங்கள் கடன் வாங்கி பணிகளை செய்து அதற்கு வட்டி கட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்நிகழ்வில் கௌரவ தலைவர் லோகநாதன், பொதுச் செயலாளர் சுகுமார், பொருளாளர் மணிமாறன், இணை செயலாளர் ராமசாமி உட்பட சங்கத்தில் உறுப்பினர்கள் திரளாக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.